நாளை நான் கழித்திருக்கின்ற
சுடலை தன்னில் தங்கியவாறு மற்ற குரடா உந்த நூற்பே கொப்பன பேசாவிட்டால் பாரடா தண்டத்தாலே பதைத்திட மாட்டுமே. யாரட பயனே, யாரட பயனே, யாரட பயனே, அடமனே இந்த மயானத்தில் திரிகின்ற யாரடா பயனே? யார் நீ? மயானத்தில் வந்து தன்னந்தன்மனை பித்தனை புலம்புகின்றாயே, யாரடா நீ? யார் நீ?
யாரப்பா நீ? இந்த இடத்திற்கு புதியவன். ஏதோ ஒரு காரணத்திற்காக அங்கு வந்திருப்பேன். என்னை தண்டிக்கும் அளவிற்கு நான் எந்த குற்றமும் செய்யாதவன். அன்பினால் சாதிக்க முடியாத எதையும் அதிகாரத்தில் சாதிக்க முடியாது என்பதை தாங்களும் அறிந்திருப்பீர்கள். அதுபோல வாய் சொற்களில் இன்சொற்கள், தீய சொற்கள் என இருவகை சொற்கள் இருக்கின்றன. இனிமையான சொற்களால் யாரப்பா நீ, எதற்கு வந்தாய், உனக்கு என்ன வேண்டும் என்று அன்போடு கேட்டிருக்கலாம். பரவாயில்லை, தாங்கள் யார் என்று தெரிந்து கொள்ள வேண்டும், அவ்வளவுதானே. இதோ தெரிவிக்கின்றேன் ஐயா, இதோ தெரிவிக்கின்றேன்.
பெரியவர்களே, இன்று ராஜநடிகராக வேடந்தாங்கி நடித்துக் கொண்டிருக்கின்ற அன்பிற்குரிய தம்பி சமய கருப்பு அவர்களுக்கு இங்கு சத்தியகீர்த்தியாக நடித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஜெயபிரகாசருடைய உடன் பிறந்த மூத்த சகோதரர் திருஞானம் அவர்கள் இந்த பொன்னாடையை போர்த்தி கௌரவிக்கின்றார்கள்.
பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டிய அன்னார் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
யாரன என்னை யாரன யாரன என்னை யாரன என்று கேட்டு, என்னை யாரன என்று கேட்டு, அதட்டிய காவல்கார திரடாமயோத்தி மன்னன், அதி திரடாமயோத்தி மன்னன் திகழடி காண வேண்டி ஐயா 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 ஐயா.
ஐயா.
ஊரெல்லாம் தேடிங்க, இந்த ஊரெல்லாம் தேடி எங்கே பார்க்கலாம் என்று வந்தேன். வேறொன்றும் இல்லை ஐயா, வெறுத்தன்னை கோவிக்காதே ஐயா ஐயா ஐயா.
வெறுத்து என்னை கோபிக்காதே ஐயா ஐயா.
கவலரே, சச்சக்கரவர்த்தியின் பிரதான சக்கரவர்த்தி அவனை ஐம்பத்தாறு தேர்த்து ஒரு குடையின் கீழ் நீதி தவறாத ஆண்ட ஹரிச்சந்திர பூபதியை பற்றி தெரிந்திருப்பாய் எனக்கு தெரியுமா உனக்கு? அவரை பார்ப்பதற்கு வந்தேன், வேறொன்றும் இல்லை ஐயா, வேறொன்றும் இல்லை.
யாரை தேடி வந்தாய்?
எனது ஹரிச்சந்திர பூபதி.
ஹரிச்சந்திரன் பூபதியை தேடி வந்திருக்கிறார்.
ஆமா
என்ன இது? உன் அரசனை பார்க்க வேண்டும் என்றால் அரண்மனைக்கு சென்றிருக்க வேண்டும், அல்லது நாடு நகரங்களை சுற்றி பார்த்திருக்க வேண்டும். அதை விடுத்து மயானத்தில் வந்த மன்னனை தேடுகிறாய் என்கிறாயே, மன்னனையா தேடுகிறாய்?
ஆம்,
உனக்கெந்த அயோத்தி மன்னன் உன்னிங்கு வந்தான் என்று கணத்துடன் உரைத்த வேண்டாம் கணவரே சுடலை தனே எனக்கு வெறியன் என்றால் நீ என் வீடில் கோபிக்கேனே கோபிக்கே. அரே சன்னியாசி, உன்னை பார்த்தால் தலைப்பணிகளின் மண்டை மட்டை எடுத்து மாந்திரிகம் செய்யும் மந்திரபதம் போல் தெரிகிறது. யாரை ஏமாற்றுகிறாய்? சரியான விளக்கத்தை சொல், இல்லை உனக்கு தகுந்த தண்டனை கிடைக்கும்.
மந்திரவாதியும் இல்லை, மாயக்காரனும் இல்லை ஐயா. நான் எந்த இடத்திற்கு புதியவன். ஏதோ எனது மன்னரை தேடி வந்தேன். எனது மன்னர் அயோத்தி அரண்மனையில் இல்லை, அதனால் தான் இங்கு பார்க்கலாம் என வந்திருக்கின்றேன். அயோத்தி விட்டு வருவதற்கு காரணத்தை அறிந்து கொள்ள வேண்டும், அவ்வளவுதானே. இதோ தெரிவிக்கின்றேன் ஐயா. மாமுனி கடலுக்காக மாமுனி என்றால் எத்தனையோ முனிவர்கள், அதிலும் நான் யாரை கூடியும் தாங்களும் சந்தேகம் வரலாம் அல்லவா? எனது தந்தையாகிய திருத்தங்கி சக்கரவர்த்திக்கு அந்தரத்திலே ஒரு சொர்க்கம் அந்தர சொர்க்கம் அமைத்துக் கொடுத்தார் அல்லவா காதியின் மைந்த கோசிக முனிவர் விஸ்வாமித்திரர். அந்த மாமுனி கடனுக்காக, மாமுனி கடனுக்காக,
மாமுனி கல்விக்காக,
மாமுனி கடனுக்காக என் மன்னனோ காசி வந்து
என் மனது காசி வந்து
காமினி மாதை விட்டு கடன் தீர்க்க தரகர் கூலி ஐயா ஐயா சாமி என்று கேட்க இந்த சண்டாளன் சத்தியகீர்த்தினாலும் நேமியை விட்டேன் என் நிதி கொண்டு காணேன் ஐயா ஐயா. ஐயா, கோச்சி முனிவர் சூதால் எனது மன்னர் நாடு நகரிலிருந்து கடனுக்கு ஆளாகி காசி வந்தார். கடன் தீர்க்க வழியில்லை. காசியில் தன் மனைவி மைந்தனை விட்டு கடனை தீர்த்தார். தனக்குக்காக தான் ஒருவருக்கு விலையானார். விலை கொண்டவரிடம் எனது அரசர் புறப்பட்ட போது உயிருக்கு உடல் வாழ் உடலுக்கு நிழல் வாழ் உடனிருந்த நானும் அவரை பின்தொடர்ந்தேன். என்னை வரவணவன தடுத்து விட்டார். நான் மூச்சுக்கு வீழ்ந்தேன். மூச்சை தெளிந்து எழுந்து பார்த்தேன். எனது மன்னரை காணவில்லை. காசி என்பது எங்கும் தேடினேன், காணவில்லை. காசியில் புறத்தை சேரிகள் சென்று விசாரித்தேன். அங்குள்ளவர்கள் சொல் கேட்டு இந்த மயானத்தில் பார்க்கலாம் என வந்திருக்கின்றேன். இதுதானே எனது மன்னர் அயோத்தி மன்னர், இதுதானே எனது மன்னர் அயோத்தி.
ஆண்டவா,
என் வாழ்க்கையில் நடந்த அனைத்து உண்மைகளையும் அப்படியே கூறுகின்றானே. அப்படி என்றால் இவன் என் நண்பன் சத்தியகீர்த்தியா இருக்காது. இதுவும் அந்த விஸ்வாமித்திரனின் சூழ்ச்சியாக இருந்தாலும் இருக்கலாம். தீர விசாரிக்க வேண்டும். நம்மை பற்றி குறை கூறி பேசினால் தான் ஆடாவிட்டாலும் தன் சரீரமாவது ஆடும் அல்லவா? அவ்வாறு பேசி பார்க்கிறேன். அடே சன்னியாசி, யாரை தேடி வந்தாய்?
எனது மன்னரை தேடி வந்தேன் ஐயா.
மன்னரை தேடி வந்தாய்.
ஆம்,
மன்னனுக்கெல்லாம் மன்னன் ஹரிச்சந்திர சக்கரவர்த்தி. தந்தாரம் என்று பிரதாரம் வச்சிக்காதவன், மெய்யன்றி பொய் சொல்லாதவன், இல்லை என்று ஒருவனுக்கு அள்ளி அள்ளி கொடுக்கும் மாபெரும் வல்லல், நல்லவன், வல்லவன், நீதிமான், சத்தியவந்தன்.
மல்லர் மல்லர்.
அரசனை தேடி வந்திருக்கிறாய், அப்படித்தானே? மதிகட்டவனே, யார் அரசன்? பெண் பிள்ளைகளை எடுத்தெறிவில் வெய்வரி விட்ட சண்டாளனை, உண்மையில் நடுத்தெருவில் விட்டு வந்த நாசக்காரனை, மோசக்காரனை எதற்காக தருகிறாய்? ஏன் தருகிறாய்? ஏய், இந்த இடத்தை விட்டு உடனடியாக சென்று விடு, இல்லை உனக்கு தகுந்த தண்டனை.
ஏ சண்டாளா, எனது மன்னர் அன்பின் பிறப்பிடம், அறநெறியின் தத்துவம், மாதட்ட மாணிக்க மாட்டுக்குறையாத தங்கமடா எனது மன்னர். மக்களின் குறையை தீர்க்க வருணினை ஏற்று போராடி மாத மும்மாறி பெய்யும்படி செய்த எனது மன்னர். இல்லை என்று வந்தவர்க்கெல்லாம் அள்ளி அள்ளி கொடுத்த வள்ளலடா எனது மன்னர். அவருக்கு அவதூறு தெரிவித்த உன்னை உன் அங்கத்தை நெரித்துக் கொண்டு வருகிறேன். பார் பார். பேதை மனைவி, இவரை கொண்டு கொலை குற்றத்திற்கு ஆளாக வேண்டுமா? சக்கரவர்த்தியின் பிரதான சக்கரவர்த்தி கேவலம் இந்த சுடலிலே பிணக்குழி ஈடும் ஒருவன் நீசன் சண்டாளன் என்று கேட்டுள்ளார். இந்த கடுஞ்சொல்லை கேட்க வாங்கி செவியிலை செவிடாக்காமல் இத்தனை நாளும் என்னை உயிரோடு வைத்திருந்தாய். கூடாது தாயே, இனியும் நான் உயிரோடு இருப்பது கூடாது. இதோ எரிகின்ற நெருப்பில் வீழ்ந்து என் உயிரை மாய்த்துக் கொள்வேன். செல்கிறேன். யாரப்பா நீ? நான் சாகப்போவதற்கு தடுப்பதற்கு நீயா? உனக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம்? உன்னை பார் உன்னை பார்க்கும்போது நெற்றியிலே திலகமிட்டு நேர்கொண்டு பகை வெற்றி வெட்டி மாலைகள் சூடுகின்ற குட்டவனை போல் உருவிருந்தும் பற்றி எறிகின்ற பாப் சுடலையிலே சுற்றி வருகின்ற சுடுகாட்டு காவலனாக இருக்கின்றாய்.
உன்னை தடுத்து நிறுத்தும் உரிமை பெற்றவன் நான்.
சுட்டு விரல் அதுவிற்கு எட்டுத்திற்கும் வடிய வைக்கும் மற்ற தரதன் போல் முக பாவம் கொண்டிருந்தும் கட்டர் பரணம் வைத்து கையிலே கழிபிடித்து கடற்கின்னும் காவல்காரனாக இருக்கின்றாய். இப்படிப்பட்ட நீ ஏன் என்னை தடுத்தாய்? யாரப்பா நீ? சீக்கிரம் சொல்.
உனது அரசனை தானே பார்க்க வேண்டும். உனது அரசனை பார்த்து நீ என்ன செய்ய போகிறாய்?
அவர் காலமெல்லாம் தொண்டு செய்வேன் ஐயா, காலமெல்லாம்.
ஒருவேளை பார்க்க முடியாமல் போய்விட்டால்
இதோ எரிகின்ற நெருப்பில் வீழ்ந்து என் உயிரை மாய்த்துக் கொள்வேன்.
நெருப்பில் விழுந்து உயிரை மாற்றிக் கொள்வாயா?
உயிரை
அப்பனே சத்தியகீர்த்தி ஹரிச்சந்திரன் நானே கண்டாய். அப்பனே சத்தியகீர்த்தி ஹரிச்சந்திரன் நானே கண்டாய். அப்பனே சத்தியகீர்த்தி ஹரிச்சந்திரன் நானே கண்டாய். இப்படி நீ வாழ நேர்ந்து எனக்கு இருக்கும். அப்பனே ஐயனே அரணே.
அரசே,
சத்தியகீர்த்தியாரே, உங்களை எப்போது பார்ப்பேன் என்று ஏங்கிக் கொண்டிருந்தேன். பார்த்து விட்டேன். என் உள்ளத்திற்கு அமைதி அளித்து விட்டீர்கள். தாங்கள் இங்கு இருக்க வேண்டாம். ஏன் தெரியுமா? நான் ஒன்பது பிணத்தின் மேல் போடப்படுகின்ற வாய்க்கரிசி கொண்டு வாழ்கிறேன். அதை தாங்கள் புசித்தால் தோஷம் ஏற்படும். ஆகவே மீண்டும் அயோத்தி மாநகரம் செல்லுங்கள். நான் தான் என் ராஜ்யத்தை இழந்து பதவியை பறிகொடுத்து மக்களை எல்லாம் தவிக்க விட்டு இங்கு வந்து விட்டேன். தாங்கள் இன்னும் மந்திரி பதவி இழக்கவில்லை ஐயா. எனக்கு எப்படி பணிவிடை செய்தீர்களோ அதை போல அந்த விஸ்வாமித்திரருக்கு பணிவிடை செய்து தங்கள் குடும்பத்தோடு சுகபோகமாக வாழ வேண்டும். சென்று வாருங்கள்.
அரசே, என்றாவது சொல்லுங்கள். நான் ஒருபோதும் இந்த மயானத்தை விட்டு செல்ல மாட்டேன். கட்டாயப்படுத்துவீர்களானால் தாங்கள் பாதங்களில் விழுந்து என் உயிரை மாய்த்துக் கொள்வேன்.
சத்தியகீர்த்தியாரே, பிணத்தின் மேல் போடப்படுகின்ற வாய்க்கரிசியை நிவர்த்தி செய்வதற்கு வழி ஏதாவது இருக்கிறதா?
இருக்கிறது மன்னா. காரணம் வாய்க்குருசி அருஞ்சுவையை வகையுடனே உண்ட தாங்களுக்கு வாய்க்கரிசியா? அதை நான் புசித்தால் சத்தியத்திற்கு பங்கு வந்துவிட நினைக்கிறீர்களா? இல்லை மன்னா. அந்த அரிசியை ஆலயத்தில் இருக்கின்ற கோமாதாவுக்கு அளித்து அதன் சாணத்தில் இருந்து வரும் அரிசியை கங்கை நீரில் அலப்பி அதை சமைத்து புசித்தால் தோஷம் நீங்கிவிடும் அண்ணா, தோஷம் நீங்கிவிடும். அப்படி ஒரு மாற்றம் இருக்கின்றது.
சத்தியகீர்த்தியாரே, நல்ல யோசனை சொன்னீர்கள். இருந்தாலும் இந்த இடம் எப்பேற்பட்ட இடம் தெரியுமா? வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ, கடைசி வரை யாரோ. வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ, கடைசி வரை யாரோ. ஆடு வரையாட்டம் ஆயிரத்தில் நாட்டம், ஆடு வரையாட்டம் ஆயிரத்தில் நாட்டம், கூடி வரும் கூட்டம் கொல்லி வரை வருமா.
வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ, கடைசி வரை யாரோ.
தொட்டிலுக்கு அன்னை, பட்டினிக்கு தன்னை, தொட்டிலுக்கு அன்னை, பட்டினிக்கு கண்ணி, பட்டினிக்கு தீனி, பெத்தவில்லை யார். வீடு வரை உறவு,
வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை,
கடைசி வரை யாரோ, கடைசி வரை யாரோ. சென்றவனை கேட்டால் வந்து விடு என்பார், வந்தவனை கேட்டால் சென்று விடு என்பார். சென்றவனை கேட்டால் வந்து விடு என்பார், வந்தவனை கேட்டால் சென்று விடு என்பார், சென்று விடு என்பார். வீதி வரை மனைவி, வீடு வரை உறவு, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ, கடைசி வரை யாரோ. விட்டு விடுமாவி பட்டு விடுமேனி, சுட்டு விடும் நெருப்பு சூனியத்தில் நிலைப்பு. விட்டு விடுமாவி பட்டு விடுமேனி, சுட்டு விடும் நெருப்பு சூனியத்தில் நிலைப்பு, சூனியத்தில் நிலைப்பு. வீடு வரை உறவு, வீடு வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ, கடைசி வரை யாரோ, கடைசி வரை யாரோ, கடைசி வரை யாரோ. சத்தியகீர்த்தியாரே நன்றி, நன்றி, நன்றி. சத்தியகீர்த்தியாரே, இங்கு வருபவர்கள் எப்படி வருகிறார்கள் என்று தெரியுமா? கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? எட்டு கால் நடந்து வரும், இரண்டு கால் நீண்டிருக்கும்.
எட்டு கால் நடந்து வரும், இரண்டு கால் நீண்டிருக்கும்.
பார்வையோ தெரியாது, பார்வையோ தெரியாது.
எட்டு கால் எட்டு கால் நடந்து வரும், இரண்டு கால் நீண்டிருக்கும்.
பட்டு வரும் குலவு வரும், கோவிந்த பேரு வரும். பட்டு வரும் குலவை வரும், கோவிந்த பேரு வரும். சட்டையிட பெய்ய வரும், சாதி சனம் கூட வரும். சாதி சனம் கூட வரும். எட்டு கால் நடந்து வரும், இரண்டு கால் நீண்டிருக்கும். பார்வையோ கிடையாது, பார்வையோ தெரியாது. பட்டனையில் படுத்தவர்கள் பச்சோலை தட்டி வரும். கட்டப்பட்டு படுக்கை ஐயர் சுட்டரிக்க காத்திருக்கும். இரண்டு கால் நீண்டிருக்கும்.
பெட்டியிலே பணம் இருந்தால், பூமிகானிடம் இருந்தால்,
பெட்டியில் பணம் இருந்தா, பூமியில நிலம் இருந்தா,
பிள்ளை என்ற மனிதனுக்கு கொல்லி வைக்க ஆளு வரும்.
மனிதனுக்கு கொல்லி வைக்க ஆளு வரும்.
எட்டு கால், எட்டு கால், எட்டு கால் நடந்து வரும்.
இரண்டு கால் இருக்கும்.
இந்த மனிதனுக்கு பார்வையும் கிடையாது, பார்வையும் தெரியாது.